அருவருப்ப அங்க அசைவு காட்சிகளும் படுக்கை அறை காட்சிகளும் ஆண் பெண் கட்டிப்பிடித்து முத்தமிடுகின்ற காட்சிகளும் இன்னும் நேரடியான உடலுறவு காட்சியை மட்டும்தான் அவர்கள் ஒளிபரப்பவில்லை. மாணவர் செல்வங்கள் இளைய தலைமுறையை சீரழிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகளை தொடர்ந்து பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழ்ச் சமூகம் எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லை, நமக்கு வருமானமே மிக முக்கியம் என்கிற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் பார்க்கப்படுகின்ற அந்த காட்சிகள் எல்லாம் குடும்பத்தோடு, கணவன் மனைவியோடு, தாய் தந்தையோடு, ஒரு வயது வந்த பெண்ணோடு உட்கார்ந்து பார்க்க முடியாத, குழந்தை செல்வங்களோடு பார்க்க முடியாத அருவருப்ப அங்க அசைவு காட்சிகளும் படுக்கை அறை காட்சிகளும் ஆண் பெண் கட்டிப்பிடித்து முத்தமிடுகின்ற காட்சிகளும் இன்னும் நேரடியான உடலுறவு காட்சியை மட்டும்தான் அவர்கள் ஒளிபரப்பவில்லை. இவ்வளவு கேவலமான, கீழ்த்தரமான, அநாகரிகமான ஒரு நிகழ்ச்சியை விஜய் தொலைக்காட்சி நடத்தி தான் பணம் சம்பாதிக்க வேண்டுமா? கண்டிப்பாக இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் செய்தி ஒளிபரப்புத்துறையும் தகவல் தொழில்நுட்பத்துறையும் இதற்கு தடை விதிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலமாக அறிவித்து ஜனநாயக ரீதியாக அறிக்கைகளை விட்டு பத்திரிகையாளர்கள் வேண்டுகோள் வைத்து விஜய் தொலைக்காட்சி அதை கண்டுகொள்ளாமல் புறந்தள்ளுகின்ற இந்த நிலை அவர்கள் உணர்த்துகிற வகையில் மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி பிக்பாஸ் அரங்கத்திற்குள்ளாகவும் விஜய் தொலைக்காட்சி முன்பாகவும் பல்லாயிரக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தாய்மார்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். இது இனியும் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கிற பொதுமக்கள் அந்த விஜய் தொலைக்காட்சியில் கமெண்ட்ஸ் பகுதியில் பல்லாயிரக்கணக்கான கமெண்ட்ஸ்களை சொல்றாங்க. இது ஒரு மோசமான நிகழ்ச்சி, இது பண்பாட்டு கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சி, தயவு செய்து இதை தடுத்து நிறுத்துங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை எதை குறித்து கவலை கொள்ளாமல் இப்படி ஒரு மோசமான நிகழ்ச்சியை Tamil சமூகம் அனுமதிக்க கூடாது. தமிழக மக்கள் இதற்கு பெரும் ஆதரவு தர வேண்டும். என்னுடைய இந்த போராட்டத்திற்கு உடனடியாக அந்த நிகழ்ச்சியை தடை விதிக்கணும். கர்நாடகத்தில் தடை விதிச்சிருக்கிறாங்க, வேற ஆந்திராவில் இது குறித்து அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது, கேரளாவில் இந்த நிகழ்ச்சி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் அந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு அந்த அரசு மதிப்பளித்திருக்கிறது, விஜய் தொலைக்காட்சியினுடைய அந்த மாநில நிர்வாகம் மதிப்பளித்திருக்கிறது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் தமிழர்கள் சாதியாக பிரிஞ்சு கிடக்கிறான், மதமாக பிரிஞ்சு கிடக்கிறான், கட்சியாக பிரிஞ்சு கிடக்கிறான், நம்ம எப்படி வேண்டுமானாலும் கல்லா கட்டலாம் என்கின்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்பது ஏற்புடையதல்ல. அதனால் உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுக்கிற அந்த போராட்டம் ஒரு நியாயமான மக்களுக்கான போராட்டம் என்கிற அதற்கு மதிப்பளித்தாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்று எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.